Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு தீர்மானத்தில் உறுதி. ஆதார வசனம் சங்கீதம் 138 1-2 வசனங்கள். உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். வெளிப்பாடு பெற்ற கிருபையின் மக்களை. மேற்கண்ட வசனம் தாவீதின் தீர்மானத்தை பற்றி பேசுகிறது. சங்கீதம் 138, 131 2 சங்கீதம் முழுமையும் தாவீது தான் அடைந்த நன்மைகள் அண்மை காலத்தில், கடந்த காலத்தில் பெற்றவைகளை நினைத்து முடிவுக்கு வருகிறான். கர்த்தர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார், இருந்தார், தன்னுடைய வாழ்வில் இருக்கப் போகிறார் என்பதை தனது அனுபவங்களை கொண்டு தீர்க்க தரிசனமாக பாடுகிறான். எத்தனை துன்பங்களின் நடுவே இருந்தாலும் தான் அவரது பிரசன்னத்தை உணர்வதாக கூறுகிறான். கர்த்தர் தன்னை விட்டு விலகினதே இல்லை என்பதை ஆணித்தரமாக கூறுகிறான். சரி, நாம் தாவீதை பார்த்து, பின் ஏனப்பா உனக்கு இத்தனை பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள், காரணமே இல்லாமல் உன் மாமனார் சவுல் ராஜா உன்னை உயிரை வேட்டையாட துரத்தோ துரத்துன்னு துரத்துகிறான், ஏன் என்றால் தாவீது பதில் சொல்லுவான், என்னை சூழ்ந்து பகைவர்கள் முகாந்திரம் இல்லாமல் துன்புறுத்துகிறவர்கள் சூழ்ந்திருந்தாலும் அதன் மத்தியிலிருந்து நான் கர்த்தரின் கரத்தை பார்க்க கற்றுக்கொண்டேன். எனக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவரது கரத்தை பார்க்க கற்றுக் கொடுக்கிறார். பிசாசின் கிரியைகளை நம்மீது அனுமதித்து நம்மை புடமிடுகிறார். அவனுக்கு ஒரு எல்லையை நியமித்திருக்கிறார். ஒவ்வொருவரின் வாழ்விலும் பிசாசு நம்மை முற்றிலும் மேற்கொள்வது போல வரும்போது ஆவியானவர் கொடியேற்றி விடுவார் நம்முடைய வெற்றியின் கொடியை. அவனை கொண்டே நம் ஆத்துமாவை புடமிட்டு பலப்படுத்தி நம்மை கொண்டே காரியங்கள் செய்ய வைத்து எவனோ ரட்சிக்கப்பட்ட மக்களை ஆண்டவரின் பிள்ளைகள் தொட முடியாது என்பதை காட்டவே அனுமதிக்கிறார். இரண்டாவது காரணம், எந்த மோசமான சூழ்நிலையிலும் என் பிள்ளை சத்தியத்தை விட்டு வழிவிலகி போகவே மாட்டான் என்பதை உலகுக்கு காட்டி தான் மகிமைப்படுவதற்காக. பிசாசு மட்டுமல்ல, கர்த்தரே நம்மை எதிரான சூழ்நிலையில் வைத்து நம் ஆத்துமாவை பலப்படுத்துகிறார். நிழலில் வைத்து ஏசி ரூமில் வைத்து கற்றுக் கொடுத்தால் நாம் அவ்வளவாக பலப்பட மாட்டோம். பின் சில காலம் வெயிலிலும் சுனாமியிலும் நடுவிலும் பள்ளத்தாக்கிலும் வைத்து புடமிடுகிறார். இதற்காகத்தான் என்று தாவீது பதில் சொல்லுவான். இப்படி அழுகையின் பள்ளத்தாக்கி உருவ நடந்து வந்த பின் தேவ பிள்ளை தீர்மானம் எடுக்கும். இனி நானல்ல, கிறிஸ்துவே என்னில் வாசமாயிருக்கிறார். நான் முழு இருதயத்தோடு முழு மனதோடு முழு பலத்தோடும் துதிப்பேன், ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று தீர்மானம் எடுக்க வைப்பார். நாம் எடுப்போம், இதில் உறுதியாயும் இருப்போம். ஏனென்றால் வெயிலிலும் மழையிலும் பனியிலும் அக்கினியிலும் இருந்து தப்புவிக்கப்பட்டு கற்றுக் கொடுத்திருக்கிறாரே. காஸ்ட்லி லெசன்ஸ், இதுதான் மெய். ஆக மனிதர்களாகிய நாம் எந்த அனுபவமும் இல்லாமல் எல்லாரும் தீர்மானம் எடுக்கிறார்கள், நாமும் எடுப்போமே என்று சுய பலத்தால் சுய உடைய அனுமதியினால் நம்முடைய எடுக்கக்கூடிய ட்ரைனிங்னால் நாம் எடுக்கும் தீர்மானம் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கும், பின் விழுந்து விடுவோம். ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு ஸ்டேஜிலும் திருகியில் வைத்து சுற்றி சுற்றி அனுபவ பாடங்களை கொடுத்து இறக்கி விடும்போது, கர்த்தாவே உம்மையே நம்பியிருக்கிறேன், என் ஆத்துமாவை உமக்கு நேராக உயர்த்துகிறேன், உன் வழியை காண்பியும், உம்முடைய பாதையில் ஆவியானவர் நல்ல வழியில் நடத்துவாராக என்று சாஷ்டாங்கமாக விழுந்து அவரது கிருபை பெற்று எடுக்கும் உறுதியான தீர்மானம் அது நிலைத்து நிற்கும். நம் சுய பலத்தை கொண்டு நாம் எடுப்பதில்லை, ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். இது கிருபையின் அடிப்படையில் தீர்மானம் எடுக்கிறோம், எடுக்க வேண்டும். பின் இதிலிருந்து வழி விலக அதிக வாய்ப்பே இல்லை. ஏன்னா அத்தனை அனுபவம் நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு ஞாபக சக்தி இருக்கிறதே, கடந்து வந்த பாதையை நினைத்து பார்க்கிறோமே. இனி தூக்கத்திற்கு இடம் கொடுக்க மாட்டேன், போதும் 6-7 மணி நேரம் தூங்கினால் போதும் என்று தீர்மானம் எடுப்போம். அதிகாலை எழும்பி ஆயத்தமாகி ஆண்டவரின் பாதத்தில் அமருவோம். அவருடைய தேடுதலின் நேரம் முடிந்தபின் தான் மற்ற வேலைகளை செய்வோம். முன்பெல்லாம் ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டே யாரோட பேசிக்கொண்டே வேதம் வாசித்திருக்கிறோம். அந்த அடிப்பட்ட அனுபவம் மட்டுமே நம்மளை உறுதியாக தீர்மானம் எடுக்க வைக்கிறது. பின் ஆவியானவருக்கு அவருக்கு அற்புத திட்டத்தை, ஆவியானவர் தாம் வைத்திருக்கிற அற்புத திட்டத்தை நம் மூலம் நிறைவேற்ற ஆவியானவருக்கு எளிதாக இருக்கிறது. எப்பொழுது இந்த அனுபவங்களெல்லாம் பெற்று நாம் தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்கும் பொழுது, பிசாசும் தீர்மானம் எடுக்கிறான். அவன் அவ்வப்பொழுது நிகழ்காலத்தை கொண்டுதான் அவன் தீர்மானம் எடுப்பான். நாம் பேசுகிற பேச்சு, நடவடிக்கை, வீட்டில் நடக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட்டு, வெளிப்படையான அறிக்கை, இதை பார்த்து இதை குலைத்து போட்டு தான் வகுத்த திட்டத்தின்படி நடக்கும் என்றும் அவனும் பிளான் பண்ணி சுறுசுறுப்பாக செயல்படுகிறான். யாத்திராகமம் 15:9 வாசித்து பாருங்கள். தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன் என்று பிசாசு பார்வோனை அவன் சேனையை தூண்டிவிட்டான். அப்படித்தான் பார்வோன் சொல்லி கொண்டு வந்தான். எந்த இராணுவ அமைப்பும் இல்லாத இஸ்ரவேல் மக்களை பின்தொடர்ந்தான்.
அவன் தலை நசுக்கப்பட்டான் பிசாசு. ஆதியாகமம் 3:15 நசுக்கப்பட்டாயிற்று. அவன் மூளை குழம்பி போயிருக்கிறது. அதே சமுத்திரத்தின் பாதையில் ஆக்ரோஷமாக வந்தவன் அழிந்தான் முழுவதுமாக. மக்களே, நம்மை குறித்து அவன் எப்பவோ திட்டமிட்டு தீர்மானம் எடுப்பதில்லை. அவன் தீர்மானம் எடுப்பதற்கு பின்தொடர்வதற்கு நம்முடைய பேச்சு, கர்த்தர் பேரில் பற்று, அறிக்கை, விசுவாசம், இதை பார்த்து நிலகுலிய வைக்க தீர்மானம் எடுக்கிறான். முற்றிலும் தோற்று போவான், பயப்படாதீர்கள். மூன்றாவது காரணம், இனி ஒரு நபர் தீர்மானம் எடுக்கிறார். நாமும் தீர்மானம் எடுக்கிறோம், பிசாசும் தீர்மானம் எடுக்கிறார், கர்த்தர் தீர்மானம் எடுக்கிறார், நம் பரம தகப்பன் தீர்மானம் எடுக்கிறார். இரட்சகர், மீட்பர். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று அவர் எடுப்பதில்லை. தாயின் வயிற்றிலே கருவாக நாம் இருக்கும்போதே அவர் நம்மை முன்குறித்தவர். ஏன் உலகத் தோற்றத்திற்கு முன்பாகவே முன்குறித்தவர். நம்மை வேர் பிரித்து முன்னறிந்து முன்குறித்து அழைத்து திட்டமும் தீர்மானம் செய்து பின்தான் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ரோமர் 8:30 வாசியுங்கள். கர்த்தர் நம் நடவடிக்கை, பிசாசின் தந்திரம் இவற்றை பார்த்து பார்த்து தீர்மானம் திட்டத்தை அழித்து பின் அழித்து பின் எழுதி அப்படி செய்கிறவர் அல்ல. அவர் எழுதினது எழுதினதே, குறித்தது குறித்ததே, அழைத்தது அழைத்ததே. ஏசாயா 46 அதிகாரம் 10-11 வாசியுங்கள். என் ஆலோசனை நிலை நிற்கும் என்கிறார். எனக்கு சித்தமான வேலை செய்வேன், அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். கேட்டீர்களா? இது கர்த்தர் எடுக்கும் தீர்மானம். இது என்ன தடைகள் வந்தாலும் அவர் முன்பாக ஒன்று நிற்க முடியாது. அவர் நினைத்தது செய்து முடித்தே தீர்வார். சாத்தானின் தீர்மானத்தை, திட்டத்தை விடுதலை ஒன்றுமில்லாமல் தவிடுபடியாக்கி நம்மை அவர் பாதைக்கு கொண்டு வந்து, சித்தத்திற்கு கொண்டு வந்து நம் மூலமாகவே நிறைவேற்றி, ஒன்றுக்கும் உதவாதவன் என்று சொன்னீர்கள் அல்லவா, தள்ளினீர்கள் அல்லவா, பாரியம் பிள்ளை என்று நம்மளை காட்டுவார். ஆக நாம் ஆரம்பத்திலேயே அவரோடு இணைந்து கொள்வது மிக மிக நல்லது. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், உன்னுடைய கர்ப்ப பிறப்பு பிறப்பான் ஈசாக்கு என்று பெயரிடு என்று. சாராளுடைய மனைவியினுடைய பேச்சை கேட்டு அவன் கொஞ்சம் வழி விலகி அவன் ஒரு தீர்மானம் எடுத்தான். இஸ்மவேலுக்கு தகப்பனானான். ஆண்டவர் கோபித்து கொண்டாரா? ரிஜெக்டட் பீஸ் போ அப்படின்ட்டாரா? இல்லையே. அவர் நினைத்ததை சொன்னதை நிறைவேற்றி முடித்தார். யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்தார், சொப்பனங்கள் கொடுத்தார். ஆர்வ கோளாறுல சகோதரன் சொல்லிவிட்டார். பிசாசு நீ உயிரோடு இருந்தால் தான் இது நடக்கும், குழியில் போட்டான். கர்த்தருடைய கரம் இருந்தது, வெளியே கொண்டு வந்தார்கள், விற்று போட்டார்கள். அங்கே கர்த்தருடைய கரம் இருந்தது, இவன் செய்ததெல்லாம் வாய்த்தது. அங்கே அவமானப்படுத்தி சிறைக்கு கொண்டு வந்தார்கள். கர்த்தருடைய கரம் அவர் மேல் இருந்தது, அவன் சிறையிலும் செய்ததெல்லாம் வாய்த்தது. பின் நேரம் வந்தது, எகிப்தின் முழுமைக்கும் என்ன சொன்னாரோ, என்ன திட்டமிட்டாரோ, என்ன சொப்பனத்தில் காட்டினாரோ அப்படி தலைவனாக வைத்தார். அவர் எடுத்த தீர்மானம் திட்டம் நிறைவேறியே தீரியது. ஆபிரகாம் வாழ்வில் நிறைவேறியது, யோசேப்பின் வாழ்வில் நிறைவேறியது, தாவீதின் வாழ்வில் நிறைவேறியது. ஏன் உங்களுக்கு எனக்கு நிறைவேறாது? கட்டாயம் உங்களுடைய வாழ்வில் நிறைவேறும். கர்த்தருடைய தீர்மானம் நிறைவேறியே தீரும். உங்களை குறித்து அற்புத திட்டங்களை வைத்திருக்கிறார். ஏசாயா 55:8-9 வாசித்து பாருங்கள். அதை நிறைவேற்ற ஆவியானவர் நம்மை தீர்மானம் எடுக்க வைக்கிறார், செயல் வடிவம் கொடுக்கிறார். இதுதான் ஆவியானவருடைய நடத்துதல், வெற்றி காணுதல். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை தேடும் விதத்தில் தேடுவேன். ஆவியானவர் செம்மையான வழியில் நடத்தி வெற்றி அடைவேன். என் சித்தம் தீர்மானம் அல்ல, உம் சித்தம் நிறைவேறும். தகப்பனே, நான் ஒரு தீர்மானம் செய்கிறேன். ஆவியானவர் உணர்த்துதலுக்கு கட்டளைக்கு தவறாமல் கீழ்ப்படிந்து நடப்பேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தரின் தீர்மானம் என் மூலம் நடக்கும். ஆமேன். ஹல்லேலூயா.